ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். My Jai Jagannath நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்ன மேட்டர் கொஞ்சம் மிஸ்டேக்காக உங்களுக்கு வேறு மாதிரி தெரிஞ்சிருக்கு, அது பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஃபஸ்ட்டு வந்து அம்மா எங்கே இருக்காங்க சொல்லு. நான் அவங்க கண்ணையும் பார்க்கல, என்ன சொல்லணும் நான் எதுவுமே சொல்லலைங்க.
கோவா.
தயவுசெய்து அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க,
கோவால இருக்கு. கோவா.
என்ன பண்றாங்க அங்க?
ஹோட்டலில் சமைக்கிறாங்க.
வேலைக்கு போயிருக்காங்க தானே வெளியூருக்கு, கோவால.
ம்.
நான் இதை ஆல்ரெடி நிறைய வீடியோல உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னு தெரியல, நீங்க வீடியோல அவங்கள பாக்குறது இல்லை, எனக்கு புரியுது. ஆனா நான் நிறைய வீடியோல சொன்ன ஒரே கமெண்ட்டை மறுபடியும் கேட்குறீங்க. அதுவும் ஒருத்தவங்கெல்லாம் நான் உங்ககிட்ட 2 டைம் கேட்டுட்டு நீங்க எனக்கு இன்னும் ரிப்ளைவே பண்ணலன்னு சொல்றீங்க. அப்படி இல்லைங்க, எப்போதுமே நான் வீடியோலையும் யாராவது கேட்டீங்க அப்படின்னா சொல்லிடுவேன், இன்னொன்று லைவ்லையுமே சொல்லிடுவேன். அவங்களா விருப்பப்பட்டு தான் அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. உண்மையாவே நாங்கள் யாரும் அவங்கள அனுப்பலை, வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காங்கன்னு அவங்க பையனுமே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படி இந்த கமெண்ட்க்கு ரிப்ளை வருதுன்னு எனக்கு தெரியல. நான் வெயிட் பண்றேன். அவங்க உண்மையாவே வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காங்க.
தூக்கம் வருது.
அதுக்கப்புறம் ஜெயா வீட்டுக்கும் உங்க வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்மான்னு கேட்டிருக்காங்க.
5 or 6 kilometer.
அவ்வளோதான் வருமா?
ம்.
5 இல்லாட்டி 6 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் வந்து அந்த ரக்ஷபந்தன் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்க, அதில் என் ஹஸ்பண்டோட அக்காவை பார்த்துட்டு சில பேர் அக்காவா தங்கச்சியான்னு வேற கேட்டிருக்கீங்க. இவங்களுக்கு வந்து இவங்க வீட்டில் மொத்தம் ஒரு பையன் 2 பொண்ணு, சரிங்களா? அதில் ஒருத்தவங்க வந்து அவங்களுமே உங்களுக்கு அக்கா தான் வேணுமோ, நீங்கள் 3வது பையன்ல, அதை வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அக்கா.
ம். Last.
அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா, அவங்க வந்து சூசைட் அட்டன் பண்ணி இறந்துட்டாங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே. அவங்க இறந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
ம். I think 8 or 8 or 10.
8 வருஷம் இல்லாட்டி ஒரு 10 வருஷம்னு சொல்றாங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்க. இப்போதைக்கு ஒரே ஒரு அக்கா தான், கூட பிறந்த அக்கா. இவங்களுக்கு தங்கச்சி இல்லை, ரெண்டுமே அக்கா தான். அதுக்கப்புறம் பானுமதி அப்படிங்கிற ஐடியில இருந்து இது கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும். இது என்ன கன்றாவி தலை சீவல்னு போட்டிருந்தாங்க நேத்து போட்ட வீடியோல. நேத்து வந்து தலையெல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் லைட்டா எண்ணெய் வச்சிருந்தேன். அதனால எனக்குமே இந்த சைடு கிளிப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் டைட்டா பிடிச்சி இழுத்துருந்த மாதிரி தான் இருந்தது. என்ன பண்றது, சேலை மாத்தணுங்கிற ஒரு இதுல அப்படியே கிளம்பியாச்சு. நீங்க பார்க்க வேணான்னு போட்டிருந்தேன். ஏங்க இப்படி கமெண்ட் வந்தா ஓகே அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாலும் அதுக்கும் ஒருத்தவங்க என்ன கமெண்ட் பண்ணிருக்காங்க நான் படிக்கிறேன். சாதாரணமா விட்டுட்டோம் அப்படின்னாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்றாங்க. சரிங்கம்மான்னு போட்டாலும் அதுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்கன்ட்டு, ஒருவேளை இவங்களுக்கு பிடிக்கலையா இல்ல ஹேட் கமெண்டா கூட இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க பார்க்க வேணான்னு போட்டிருந்தேன். அதுக்கு எப்படின்னா, தீனா ஃபிலிம் எடிட்டர் அப்படிங்கிற ஐடியில இருந்து உனக்கு ரொம்ப வாய் ஓவர், வீடியோ ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி கமெண்ட் வந்தா பேசாம போயிடுறது, சிம்பத்தியா பேசுறது, இப்போ இந்த மாதிரி கமெண்ட் வந்தா வலிக்குதான்னு கேட்டிருக்காங்க. ஏன் தலைய பார்த்து உன் தலை கன்றாவியா சீவிருக்குன்னு சொன்னா நீங்க பார்க்க வேணாம், நீங்க பார்க்க வேண்டான்னு தான் போட்டிருந்தேன், நீ பார்க்காதன்னு நான் போடல. என்ன பதில் பேசுறதுன்னு எனக்கு தெரியல. சில பேர் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்றவங்களும் இருக்கீங்க. நீங்க வந்து பேட் கமெண்ட்டை வந்து ஈஸியா எடுத்துக்கிறீங்க, டீசெண்டா ரிப்ளை பண்றீங்கன்னு. அப்படி பண்ணாலும் தப்பு, இப்படி பண்ணாலும் தப்புன்னா எப்படி பண்றதுன்னு எனக்கு புரியல. எந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வராங்கன்னு பாருங்களேன். எப்படி என்ன பண்ணாலும் தப்புன்னு சொல்றவங்க இருக்கிற இடத்துல கஷ்டம்தான். நேத்து போட்ட வீடியோ தான். MV2270 அப்படிங்கிற ஐடியில இருந்து நீ குட் குவாலிட்டியில சாரி வாங்கலாம்ல, you had ordered so many sarees from online, why didn't you give one of this அப்படின்னு இருக்கு. அதுல வந்து ஓகேன்னு நான் போட்டிருந்தேன். ஏன்னா இங்க பாருங்க, எனக்கு லாஸ்டா வந்ததுல ஒரு பார்சல், அதுல வந்து அந்த மேம் எனக்கு ஒரு 3 சேலை, அந்த என்ன சிந்தட்டிக் சேலை மாதிரி, அதோட கிளாத் எனக்கு தெரியாது, பிங்க் கலர் வேற மாதிரி. ஒரு நிமிஷம் இது பிடி.
நல்லா இருக்குது. ஆனால் நிற்காத, வண்டியில் உட்காந்து.
ஆமா, அந்த மேம் எனக்கு இந்த மாதிரி சேலை கொடுத்தாங்கல்ல, இது வந்து நான் ஒரு நாள் கட்டிட்டு அந்த மேம்க்கு காமிச்சேன். அன்னைக்கு நான் வீடியோ போடலை, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. பார்சல் வந்ததுக்கு அப்புறமே அவங்க கிட்ட நான் பேசியிருந்தேன், இந்த மாதிரி நீங்க எனக்கு 3 சேலை அனுப்பியிருந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஒன்று வந்து இந்த கலர், இதே மாதிரி சேலை ஒரே மாடல்ல இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று வந்திருந்தது. அந்த லாஸ்டா ஐஃபோன் வாங்கினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பார்சல் போட்டதே அந்த பார்சல் தான். நீங்கள் வேணா அந்த வீடியோவில் செக் பண்ணீங்கன்னா தெரியும். இதே சேலையில் இந்த ரெட் கலர் சேலை அக்காவுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய நிறைய விஷயம் வந்து சப்ஸ்கிரைபர் கொடுக்கறத நான் மற்றவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறதுலையுமே சில பேர் கோவப்படுறாங்க. இன்னொன்று வந்து நான் எனக்கு கொடுத்தவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் இதை கொடுத்தேன். இந்த மாதிரி கொடுக்கட்டுங்களா, அவங்களுக்கும் இந்த மாதிரி இல்லை, அவங்களுக்குமே கொஞ்சம் சேரீ இருக்காதுன்னு சொல்லும்போது அவங்க சரின்னு சொன்னாங்க. அதை நான் வீடியோல காமிக்கல. ஏன்னா நான் ஆல்ரெடி என்கிட்ட இருந்த ஒரு சேலை கொடுத்துட்டு தான் இந்த சேலை வாங்கினோம். ஏங்க இத்தனை டைம் சேலை வாங்கி கொடுத்துருக்கேன், இந்த ஒரு டைம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது ரொம்ப உள்ளே தானங்க இருந்தது. எந்த இடத்துல கிழிஞ்சது அப்படின்னுங்களா, இது மடிப்புங்களா, இங்க இந்த கால் சைடு இந்த தொடைக்கிட்ட வரும். அது வந்து கண்டிப்பா எல்லாரும் பாக்குற மாதிரி தெரியும். அப்படி வந்திருந்தது அது என்னோட தப்பா?
ஏன்னா எல்லாத்தையும் வீடியோவில் சொன்னாலும் அது வந்து பேட் கமெண்ட்டாக வருது. உனக்கு கொடுக்குறத நீ கொடுக்குறங்கிற மாதிரி பேசுகிறாங்கங்கிறதுக்காக தான் அந்த சேலை கொடுத்ததை நான் வீடியோவில் காமிக்கல. அஷ்டமிக்கு கூட நான் தமிழ்நாட்டிலேருந்து அங்கே அதிரசம் செஞ்சு இங்கே ஒடிசாக்கு பார்சல் போட்டு விட்டோம். அதில் வந்து சில பார்ட்டு நான் கட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அம்மா ஆசையாக அக்காவுக்கு கொடுத்து விட்ட சேலை வந்து இதுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருந்தது கட்டாமல் இருந்த சேலை தான். ஆனால் புதுசாக வாங்கி கொடுக்கல, நீங்கள் புதுசாக கொடுக்கல, பழசு கொடுத்தீங்கன்னு கமெண்ட் வருமோங்கிறதுக்காகவுமே நான் கொடுக்கல. ஆனால் அக்காவுக்கு அந்த சேலையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. வேணும்னா நான் கொடுத்த இந்த சேலை, இந்த கலர் சேலை அவங்க எப்பயாவது கட்டுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோவில் நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் இதுக்கும் நம்பலைன்னா நான் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. இதில் இந்த கமெண்ட்டுக்கு ஒருத்தவங்க வந்து she doesn't understand இங்கிலீஷ்னு இருக்குது. எனக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இங்கிலீஷ் தெரியும், புரியாததை வந்து உண்மையாகவே நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்குவேன். அது நான் மட்டும் செய்யலை, இங்கிலீஷ் எத்தனை பேருக்கு சரியாக புரியலை, இந்த இடத்துல நம்ம இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணுங்கிறவங்க யூஸ் பண்ணுறது தான். அதுக்காக தானே அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டே ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். இதுவும் தப்புன்னா முடியல. ரைட். சரண் சரண்யா அப்படிங்கிற ஐடியிலேருந்து உங்ககிட்ட வேற நியூ சாரி எதுவும் வீட்டில் இல்லையா, அது கொடுத்துருக்கலாமே, கட்டண சாரியே கட்டிட்டு போயிருக்காங்க. என்கிட்ட இருந்த ஆல்ரெடி ஒன்று கொடுத்துருக்கேன்னு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து வேற சாரீஸ் இல்லையா உங்களுக்கு, அதை கொடுத்துருக்கலாம். உங்ககிட்ட அப்போ ஒரு சாரீ கூட நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லையா அக்கா, யூஸ் பண்ணாதது இல்லையா அக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஏங்க கரெக்டாக தானே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருந்ததை ஆல்ரெடி ஒன்று கொடுத்துருக்கேன்னு இந்த சேலையை தான் நான் அப்படி ரிப்ளை பண்ணேன். அதுக்கப்புறமும் உங்ககிட்ட அப்போ ஒரு சேரீ கூட நீங்கள் யூஸ் பண்ணாது இல்லையா அக்கான்னு கேட்குறது என்ன, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமே சில பேர் வந்து எனக்கு அண்ணா வாங்கி கொடுத்தாங்களா அந்த சேலையை வந்து நீங்கள் மாற்றிட்டு நீங்கள் அக்காவுக்கு கொடுத்துருந்த சேலையை மாற்றி நீங்கள் ஒரு வேறு சேலை வாங்கிட்டு கட்டியிருக்கலான்னு கூட கேட்டிருந்தீங்க. என்னோட கடவுள் ப்ராமிஸ் சொல்கிறேன், அக்காவோட சேலை எப்போ கிழிஞ்சிருந்ததுன்னு தெரிஞ்சதோ உடனே நான் சொன்னது, எனக்கு அண்ணா வாங்கி கொடுத்த சேலையை தயவு செய்து நீங்கள் கட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். அது அவங்களோட விருப்பம். இப்போது நான் ஒரு சேலை கொடுக்குறேன் அப்படிங்கிறது அது வந்து எனக்கு வந்தது எனக்கு வர்றதை அவங்களுக்கு நான் கொடுக்கும்போது அவங்க ஏற்றுக்கிறது வேற, நானாக செய்கிற முறையில் அவங்க ஏற்றுக்கிறது வேற, சரிங்களா? ஃபஸ்ட்டு டைம் எனக்கு ஹஸ்பண்டோட அக்கா ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது, அதனால வேணான்னு சொன்னாங்க. வேற எந்த ஒரு ரீசனுமே இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து அக்காவோட மாமனார் இறந்தப்போ கொடுத்துருக்காங்க, அதுவுமே முறையில் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அஷ்டமிக்கு ஒரு டைம் அக்காவோட வீட்டுக்கு அக்காவோட பொண்ணுக்கு நான் ட்ரெஸ் எடுத்துட்டு போகும்போது அவங்க எனக்கு ஒரு இந்த மாதிரி சாதாரணமாக சேலை கொடுத்துருப்பாங்க. அதையுமே சில நேரம் நான் அங்கேருந்து வரும்போது வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் அண்ணாவா எனக்கு தனியாக எதுவும் எடுத்து கொடுத்ததில்ல, முறை விஷயத்துல சொல்கிறேன். அதனால இந்த சேலை அண்ணா எடுத்து கொடுத்தது உங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால தான் இந்த சேலையை கொடுக்கல.
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான மெசேஜ். தாமரை கண்ணன் ரோஜா அப்படிங்கிற ஐடியிலேருந்து, நீங்கள் இன்ஸ்டா போய் என்னோட மெசேஜ் ஃபஸ்ட்டு பாருங்கள் சிஸ்டர், வீடியோ கம்ப்ளைண்ட் இருக்குது, ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் பார்த்தேங்க, யாரும் அப்படி கமெண்ட் பண்ணலைங்கன்னு போட்டிருந்தேன். என்னென்னா ஏதாவது என் வீடியோவில் மிஸ்டேக் இருந்திருக்கலாம், அதை வந்து கம்ப்ளைண்ட்டோ இல்லை வீடியோவில் ஏதாவது காமிக்காத காமிச்சிட்டேன், இல்லை யாரையாவது குத்தி காமிக்கிற மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு நான் பேசுகிற ஒவ்வொரு விஷயமே யாருக்காவது பாதிச்சிச்சு அப்படின்னாலுமே அவங்க என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அப்படி தானே? அப்படி ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக நான் இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தேன். புதுசாக எனக்கு இந்த ஐடியில இருந்தோ இல்லை இந்த பேர்ல இருந்தோ யாரும் ரெக்வஸ்ட்டும் பண்ணல. ஆல்ரெடி பண்ணியிருந்த மெசேஜில் எனக்கு அப்படி வரல. அதுக்காக அப்படி சொன்னதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு எப்படி சென்ட் பண்ணுறதுன்னு தெரியல, இன்ஸ்டா ஐடி நீங்கள் மெசேஜ் கூட பார்க்கல இப்போ வரைக்கும் மறுபடியும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஐடிக்கு இமேஜ் சென்ட் பண்ணுறேன், ஆப்ஷன் காட்டலை அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட டிஎன்ஜி கீர்த்தி தேஜு இங்கே இருக்குது, தெரியுதுங்களா? இது வந்து நான் அனுப்புனேன். இது வந்து நான் உங்களுக்கு என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி அனுப்புனதுக்கு அப்புறமே சாரிங்க நீ இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல, தேங்க்ஸுன்னு போட்டவங்க மறுபடியும் அதே ஒரு ஐடி தான். எல்லாருக்கும் சப்போர்ட் ஆகாது, எல்லாருக்கும் சப்போர்ட் ஆகாது சிஸ்டர், எல்லாருக்கும் வீடியோ நார்மல் ஓடணும்ல, அது மாதிரி செட் பண்ணி வீடியோ எடுங்கன்னு தான் சொன்னேன், நோ ரெஸ்பான்ஸ் நீங்கன்னு போட்டிருக்காங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. நீங்க பேசுறது சரின்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல தெரியாம பேசுறீங்களா, இல்ல எதுக்கு இப்படி எல்லாம் ட்ரை பண்றீங்கன்னு புரியல. என்னது இது, எல்லாருக்கும் சப்போர்ட் ஆகாது சிஸ்டர், எல்லாருக்கும் வீடியோ நார்மலா ஓடணும்லன்னா நல்லா தானே ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க தான் இருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆமா, இதுதான் ஒரு பெரிய விஷயம். என்னன்னா மணி நிலா அப்படிங்கிற ஐடியில இருந்து அவங்கள எனக்கு தெரியும், அவங்க நிறைய டைம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 351 செகண்ட்ல அண்ணா ஏதோ கோவப்படுற மாதிரி இருக்கு. நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், இவர் சில் பண்ணி கொய்யாக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏதோ கோவப்படுற மாதிரி இருக்கு, ஒய் அவங்க சொந்த தங்கச்சிய வீடியோல காட்டக்கூடாதுன்னு கோவப்படுறாரான்னு இருந்தது. அது கீழே ஜெயா மீனா அப்படிங்கிற ஐடியில இருந்து கார்த்திகா ஏதோ கிண்டல் பண்ணிருக்காங்க, அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாருன்னு போட்டிருக்கீங்க. அதுக்கு நான் மெசேஜ் பண்ணது வந்து இது வந்து இவ்வளோ லாங்கா போகும்னு தெரியாது, அதனால அந்த கமெண்ட்டை பார்க்கும்போதே 2 டேஸ்க்கு முன்னாடி நான் பண்ணிட்டேன். இல்லைங்க அவர் அப்படி இருக்கிறது உங்களுக்கு அப்படி தெரியுது போல, என்னன்னு நீங்களே வீடியோல கூட நான் இப்போதான் ஜஸ்ட் நாங்கள் வாட்ச் பண்ணோம், என்னதாங்க அப்படி தப்பு பண்ணியிருக்கீங்க அந்த மினிட்ஸ்லன்னு தெரிஞ்சிருச்சு, நான் சொல்றேன். அதுக்கு கீழே ஓகேம்மா அப்படின்னு நான் ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்களே ஓகேம்மான்னு அனுப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து எனக்கு அவங்களே தான், எனக்கு அண்ணா எப்பவும் சிரிச்சுட்டே ஹாப்பியாக இருக்கிறது தான் பிடிக்கும்னு சொல்லிடுங்க, இது அவங்க ஃபேஸ்க்கு செட் ஆகலைன்னு போட்டிருந்தாங்க. போட்டிருந்தாங்க.
அதுக்கு கீழே அந்த ஜெயா மீனா அப்படிங்கிற ஐடியில இருந்து, இல்லை கார்த்திகா அவர் ரொம்ப கோவப்படுத்துட்டு இரு இரு, இரு. இல்லை கார்த்திகா அவர் ரொம்ப கோமா பார்த்துட்டு அந்த பொண்ணை ஸ்லோவா தள்ளி விட்டு உங்களை கோமா பார்த்து ஏதோ சொன்னாரா, எடிட் பண்ணிட்டீங்க, ஆஃப்டர் அந்த பொண்ணுமே சைலண்டா போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த வீடியோ கிளிக்கை நாங்கள் இப்பதான் பார்க்கும்போது தெரிஞ்சது. அந்த பொண்ணு நார்மலா ஆரத்தி எடுக்கும், ஆரத்தி எடுக்கும்போது இவரும் இப்படி ஒரு மாதிரி பார்ப்பாரு, அந்த பிள்ளை பார்த்துட்டு சிரிக்கும். சொந்த தங்கச்சி தான், சித்தப்பா பொண்ணு. சிரிச்சுட்டு இவர் ஏன் இப்படி பார்த்தாரு அப்படின்னா, அந்த இடத்துல நான் கட் பண்ணிட்டு நான் சில வார்த்தை பேசியிருப்பேன். ஆனா பேசி முடிச்ச உடனே அந்த பிள்ளை இங்கிட்ட போகும்போது இன்னொரு பொண்ணு நிற்கும். அப்போ ஒரிஜினல் வீடியோ நான் ப்ளே பண்ணியிருப்பேன் ஒரு 2 செகண்ட்ல. ஆனால் அதுக்கிடையில நான் வீடியோ வந்து கட் பண்ணலை. என்னன்னா அந்த இடத்துல நான் எடுக்கல. ரீசன் வந்து இதுதான். ஃப்ளிப்கார்ட் பார்சல் ஒன்று வந்தது, நான் சடனாக எடுக்க போகணும். சொந்த தங்கச்சி தானங்க, நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியுமே ஒருத்தவங்க எப்படி பூஜை பண்ணாங்க நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ இந்த கல்ச்சர்னா அது எத்தனை பேர் செஞ்சாலும் ஒரு இடத்துல சரியா உங்களுக்கு தெரியிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா அதுவே போதும் தானுங்க. எல்லாரும் எப்படி செய்யறாங்கன்னு தொடர்ந்து காமிச்சிக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால இது நிறைய பேர் தலை வாரி விட்டது யாருன்னு கேட்டிருந்தீங்களா, அதையுமே நான் மென்ஷன் பண்ணி பேசியிருப்பேன். அந்த பேசி முடிச்ச இடத்துக்கிட்ட இன்னொரு பொண்ணு வந்து நிற்கும் போது நீங்களே நாய்ஸ் கேட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு 2-3 பாய்ஸ் வாய்ஸ் கேட்கும். எங்க ஊர்ல வந்து ஃபோன்பே யூஸ் பண்றதுல நாங்களும் ஒரு ஆள். எங்ககிட்ட ஃபோன்பே கூகுள் பே ரெண்டுமே இருக்கு. நிறைய பேர் வந்து எப்படின்னா வந்து எப்படி கேட்பாங்கன்னா, உங்க அக்கௌண்ட் உங்களோட நம்பர் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, உங்க கையில பணம் இருந்ததுன்னா எங்களுக்கு கொஞ்சம் பணமா கொடுங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டு விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி 2 பேர் வந்திருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக இவர் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாரு. சடனா அவங்க வந்து நின்னதுக்காக இவர் இப்படி பார்த்தாரு, வேற ஒண்ணுமே இல்லை. நானுமே வாட்ச் பண்ணியிருந்தேன். சொந்த தங்கச்சி நிறைய டைம் வீடியோல வந்திருக்கா. இதுக்கு முன்னாடி அந்த ஹுடின்னு சொல்லிட்டு மலைக்கு கூட போயிருப்போம்ல, நல்லா கல்லு பாறையா இருக்குமே, அந்த டைம்ல எல்லாம் அவளை காமிச்சிருக்கேன். காமிக்க கூடாதுன்னு கோவமா இல்ல, இதுதான் விஷயம். இதுதான் வந்திருந்தது. ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணோம். என்னோட OnePlus மொபைல்ல இப்போ அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட மொபைல் டேமேஜ் ஆயிடுச்சு. ரப்பர் போட்டிருக்கோம் பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஃபுல்லா டிஸ்பிளே கலந்துட்டு வந்துருச்சு. இவருக்கு இதுக்கு முன்னாடி நாங்க புது மொபைல் வாங்கவே இல்லை. அது பாப்பா வந்து ஒரு 3 மாசம் இருக்கும்போது வாங்கினது. அதுக்கப்புறம் ஒரு டைம் நான் தான் கோவப்பட்டு உடைச்சிட்டேன். அதுல இருந்தே அவர் சரி பண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. புதுசு வேணாம் வேணான்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப வரைக்கும் வாங்கல. இந்த இப்பயுமே என்னோட OnePlus use பண்றாரு. அது வந்து சுத்தமா ஒர்க் ஆக மாட்டேன்ருச்சு. ரப்பர் பேண்ட் போட்டுமே ரொம்ப ஹேங் ஆகவும் நான் OnePlus மொபைலில் ஒரு கவர் வச்சுருந்தது வந்து பொண்ணுங்க யூஸ் பண்ணுற மாதிரி தானே, பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி வேணுங்கிறதுக்காக இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனால தான் உடனே ஃப்ளிப்கார்ட் மெம்பர் வந்திருக்காங்கன்னு நான் கட் பண்ணிட்டு நான் போனதை அதுக்கப்புறம் எடுக்கும்போது ஜாயின் பண்ணியிருந்தேன். வேற எந்த ஒரு ரீசனுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு எப்போ போறீங்கன்னு கேள்வி கேட்டு கேட்டு இந்த 12ஆம் தேதி ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் அந்த பேகு எல்லாத்தையுமே துவைச்சு போட்டுட்டேன். மதியத்துக்கு மேலே இங்கே மழை வர்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மழை வரல. 19ஆம் தேதி நைட்டு 3 மணிக்கு இங்கே ட்ரெயினுங்க. 20ஆம் தேதி 21ஆம் தேதி அங்கே போமா? 20ஆம் தேதி 3 மணிக்கு. 20ஆம் தேதி 3 மணிக்கு நாங்கள் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருப்போம். போகணும். டெய்லியும் அம்மா என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் அப்பா வந்து தேஜுவுக்காக பொம்மையெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களாம். மேடம் கேட்ட குரங்கு பொம்மை, வேற எந்த ஸ்பெஷல் பொம்மையும் இல்லை. இவங்க தான் எனக்கு வேணும்னா வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சனால எப்போதுமே ஃபோன் பண்ணும்போது அதை சொல்லிட்டோம் அப்படின்னா தேஜு ரொம்ப சந்தோஷப்பட்டுருவா. அதுக்கப்புறம் வந்து மேடம் சின்ன தாவணி சேலை கட்டணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வாங்கி வச்சிருக்காங்களாம். ஆமா, அதை வந்து சொல்லிருக்காங்க, உனக்காக நான் சேலை வாங்கி வச்சிருக்கேன். ஆசைப்படுற அவளுக்கு எப்போ அது ஆசை இருந்ததோ அப்போ டெய்லியும் கேட்பா. இப்ப வந்து அதை மறந்துட்டாங்க. அவங்களே சொன்னாலும் வேணாம் நீ வாங்கி கொடுக்கலன்னா போங்கிறாப்லங்க. ஒரு 2-3 நாளா அம்மா சும்மா பேசிட்டு இருக்கும்போது நான் பேச மாட்டேன், என்ன எப்ப பார்த்தாலும் தேஜு தேஜுங்கிறீங்க, எனக்கு அதனால அதை எடுக்கணுங்க வீடியோ. உண்மையாவே சில நேரம் அவ விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அம்மாச்சி ஃபோன் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா என்னடி கிறுக்கி, யாரும் தப்பா நினைக்காதீங்க, அம்மாச்சி அப்பாலாம் கொஞ்சம் இப்படிதான் பேசிக்குவாங்க. இவ வந்து அப்படி பேசுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட அம்மாச்சியுமே அவ அப்படிதான் பேசுவா. என்னடி கிறுக்கி எப்ப பார்த்தாலும் தேஜு தேஜு தேஜுன்னுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேலை வேற வேலை இல்லையாம்பா, சொல்லுடி கிறுக்கிம்பா. அதெல்லாம் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா சிரிப்பாங்க. அம்மாவுமே நிறைய டைம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இப்போதைக்கு ஆறுதல்னு இருக்கிறது தேஜு மட்டும்தான் சொல்லி பேசுவாங்க. அதனாலயே நான் எதுவும் சொல்லிக்க மாட்டேன். இவ பேசின உடனே எல்லாரும் கேட்டு சிரிக்கிறாங்க, இவளை திட்ட முடியல. அதனால இப்படியெல்லாம் சேட்டை பண்ற மாதிரி பேசுவாங்க. ஒரு டைம்லாம் சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்லாம் கேட்கும். ஒரு நாள், ஓ உனக்கு அப்ப நான் ஃபோன் பண்றது பிரச்சனையா இருக்குது, சரிதா நீ இனிமேல் நான் இனிமேல் ஃபோன், அப்பா சொல்றாங்க, சரிதா இனிமேல் நான் உனக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னு வச்சுட்டாங்க. ஒரு 2 நாள் நீ பத்தியா தாத்தா கிட்ட இப்படி பேசிட்டு தாத்தா கோவப்பட்டுட்டு ஃபோன் பண்ண மாட்டேங்கிற, நீ பண்றியாமா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஃபோன் பண்றேன், அங்க போய் வச்சுக்கிறேன், தண்ணியை மோந்து ஊத்துறேன். அவங்க பேசுறது எல்லாமே அப்படிதான் பேசுவா. தண்ணியை ஊத்துறேன், வரேன் வரேன் அப்படின்னுட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணா ஒரு 2 டைம் அப்பா எடுக்கல. அவங்க வந்து வண்டியில போயிட்டு இருந்திருப்பாங்க போல, எடுக்கல. எடுத்த உடனே என்ன நான் ஃபோன் பண்றேன் நீ எடுக்க மாட்டேங்கிறேன், என்ன நான் ஃபோன் பண்றேன் நீ எடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி கேட்டேன்னு, நீ தானே தான் சொன்ன சும்மா சும்மா ஃபோன் பண்றீங்க, சும்மா சும்மா ஏன் ஃபோன் பண்றீங்கன்னு கேட்டேன். இப்போ ஃபோன் பண்ணலன்னொடனே ஏன் எடுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறேன். இங்க வா உன்னை கட்டி போட்டுடுறேன், இரு இரு வாரேன் அப்படின்னு சொல்லி நல்லா பேசிக்குவாங்க. அதை என்னைக்காவது ஒரு நாள் நான் எடுக்கிறேன். போறாங்க. நிறைய பேர் யூடியூப் இன்கம் கேக்குறாங்க, சொல்லுங்கங்க.
ଯାହା 10-20 ଟଙ୍କା ଆସିଥିବ।
சொல்லு.
Maximum 20K।
ப்ராமிஸா எங்களுக்கு இப்படிதான் வருது. ஏன்னா வியூஸை பொறுத்து தாங்க பணம் வர்றது, உண்மையாவே சொல்றேன். அது இப்போலாம் சில பேர் யூடியூபரே அவங்களோட ஏர்னிங்லாம் அவங்களே சர்ச் பண்ணி சொல்றாங்க வீடியோஸ்ல. அப்படி சர்ச் பண்ணி சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு நாங்க அதிகமா சம்பாதிக்கவும் இல்லை. உண்மையாவே யூடியூப் இன்கம் வந்து சில நாள் அந்த 25Kக்குள்ள வரும், சில நாள் அந்த 20Kக்குள்ள, 22 இந்த மாதிரி தாங்க உண்மையாவே வருது. இதுதான் உண்மை, நம்புங்க. வேற என்ன விஷயம் கேட்டிருந்தீங்க? வேற நீங்க கேட்டிருந்தது எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியா பாப்பா இந்த மாதிரி கொஞ்சம் கோவப்பட்டோ இல்ல ரொம்ப பெரியவங்க மாதிரி எல்லாம் பேசுறத இன்னொரு நாள் கண்டிப்பா நான் அவ ஃபோன் பேசும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். உண்மையாவே கேட்கற உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். தேஜு கோவப்பட்டாலும் அழகா இருக்குன்னு சொல்றாங்கங்க, அடம் பிடிச்சாலும் அழகா இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு இல்லையா? அவ என்ன பண்ணாலும் ஓகே, அது இந்த அளவுக்கு நீங்க லவ் பண்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நானுமே சில நேரம் ஏமா இப்படி இருக்கேன்னு வெறுத்து கத்துனது கூட இருக்கு. ஆனா என்ன செஞ்சாலும் உங்களுக்கு சில நேரம் ரொம்ப பிடிக்குது, ரொம்ப ஹாப்பி. எல்லா கமெண்ட்டுமே யூஸ்ஃபுல்லாக சொன்னேன்னா என்னன்னு தெரியல, ஆனால் சில கமெண்ட் நான் யூஸ்ஃபுல்லாக தான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.